இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததை தொடர்ந்து இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சுப்மன் கில்லின் அதிரடியால் இந்திய அணி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி முதல் இருபத்தி ஐந்து ரன்களுக்குள்ளாகவே மூன்று விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்தது. அதன் பிறகு சுதாரித்து கொண்ட இங்கிலாந்து அணி நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் எழுபத்தி ஏழு ரன்கள் வரை மொத்தமாக எடுத்து மூன்று விக்கெட்டுகளுக்கு மேல் தவறவிடாமல் பார்த்து கொண்டது. மேலும் என்னதான் இங்கிலாந்து அணி இதுவரை எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாலும் மூன்றாவது நாள் ஆட்டமான இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணிக்கு இரண்டு முறை நியூ பால்கள் வழங்கப்படும். ஆகவே இந்த விஷயம்தான் இன்றைய தினம் இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கப் போகிறது. நியூ பாலில் பந்து வீசும்போது பவுலர்களுக்கு இது சாதகமாக அமையும். அதேபோல நியூ பால் என்பது பேட்ஸ்மேன்களுக்கு பாதகமாக அமையும். அது மட்டுமில்லாமல் நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியதற்கு மிக முக்கிய காரணமே இந்திய அணியின் கையில் நியூ பால் கிடைத்ததால் தான். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் கண்டிப்பாக இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை இருநூறு அல்லது இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் இந்திய அணி ஆல் அவுட் செய்து விடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் இந்திய அணி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துவிட்டதால் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து வரும் இங்கிலாந்து அணி குறைந்தபட்சம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்களாவது எடுத்தால்தான் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியும். ஆகையால் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்களுக்குள் இங்கிலாந்து அணியை முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் செய்துவிட்டால் மீண்டும் இங்கிலாந்து அணிதான் பேட்டிங் செய்ய களமிறங்க வேண்டும். அப்படி நடந்தால் இன்றோடு சேர்த்து மொத்தம் மூன்று நாட்கள் இருக்கிறது. ஆகவே மூன்று நாட்களில் இரண்டு நாட்கள் கூட இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களால் பத்து விக்கெட்டுகளையும் பாதுகாக்க முடியாது. ஆகவே இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி முன்னூறு அல்லது நானூறு ரன்கள் எடுத்துவிட்டால் கூட இந்திய அணிக்கு டார்கெட்டாக அதிகபட்சமாக வெறும் இருநூறு ரன்கள் தான் இருக்கும். பற்றாக்குறைக்கு ஒரு நாட்களுக்கு அதிகமாகவே இந்திய அணிக்கு நேரமும் இருக்கும். இந்த சூழ்நிலை என்பது இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு மிக மிக எளிதான சூழ்நிலையாகும். ஆகையால் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணியின் வெற்றியை ஏறக்குறைய இந்திய அணி இன்று உறுதி செய்துவிடும். மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது ஒரு புறம் இருந்தாலும் நேற்றைய நாளில் சுப்மன் gill எடுத்த இருநூத்தி அறுபத்தொம்போது ரன்கள் என்பது பல உலக சாதனைகளை முறியடித்து புதிய உலக சாதனையை படைத்தது. அதே சமயம் நேற்றைய தினம் சுப்மன் கில்லின் சாதனைகள் பற்றி தான் அனைவரும் பேசி வந்தனர். ஆனால் சைலண்டாக நம்ம ரவீந்திர jadejaவும் நேற்றைய போட்டியில் சரித்திர சாதனை ஒன்றை செய்திருக்கிறார்.
ஆமாங்க, நேற்றைய போட்டியில் இவர் அரை சதம் அடித்ததன் மூலம் ஏழாவது விக்கெட்டுக்கு களமிறங்கி இங்கிலாந்து அணிக்கு எதிராக அதிக அரை சதங்கள் அடித்த முதல் இந்திய வீரர் என்ற சாதனையையும் சர்வதேச அளவில் இரண்டாவது வீரர் என்ற சாதனையையும் இவர் படைத்திருக்கிறார். மேலும் jadeja படைத்த இந்த சாதனையும் அவ்வளவு எளிதாக மற்ற எவராலும் முறியடிக்க முடியாத சாதனையாகவே பேசப்பட்டு வருகிறது.